வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவதானப்பட்டி சிறுவர் பூங்காவை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், கிருஷ்ணகிரியில இருந்து ஏறத்தாழ 7 கிலோமீட்டர் தொலைவிலேயும், சேலத்தில் இருந்து ஏறத்தாழ வந்து 107 கிலோமீட்டர் தொலைவிலேயும் தான், தருமபுரியில இருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 48 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ள ஒரு அழகிய ஏரின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறுவர் பூங்காவாக தான் இருக்கிறது. அவதானப்பட்டி சிறுவர் பூங்கா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவதானப்பட்டி சிறுவர் பூங்கா மற்றும் படகு பயணம் வந்து இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய இடமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த ஏரிக்கு வந்து தேவையான நீர் ஆதாரம் வந்து கிருஷ்ணகிரி அணைக்கட்டில் இருந்து ஆண்டு முழுவதும் வந்து கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. எனவே வந்து இது வந்து வற்றாத ஏரியாகவும் ஆண்டு முழுவதும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஏரி வந்து சாகச படகு சவாரிக்கு வந்து ஒரு ஏற்ற இடமாக அமைந்துள்ளது என்று கூட சொல்லலாம். இங்கே வந்து பூங்காவில் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் முதல் வந்து பெரியவர்கள் வர வந்து இந்த குடும்பத்துடன் விளையாடி மகிழக்கூடிய ஒரு வகையில் தான் பல்வேறு விளையாட்டு உபகரணங்களும் இருக்கிறதா. நிழல் தரும் மரங்கள், பரந்த புல்தரைகள், இளைப்பாறும் கூடங்கள், அது மட்டும் இல்லாமல் படகு இல்லம் போன்றவை வந்து பார்க்கலாம். பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து நிறைந்துள்ள ஒரு இடம் என்று கூட சொல்லலாம். இந்த சிறுவர் பூங்கா பார்த்தீங்கன்னா ஏரிக்கு குடும்பத்துடன் வந்து நீங்கள் சுற்றுலா வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற இடம் என்று சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஏரியின் அருகே வந்து இயற்கையை ரசிக்கக்கூடிய வகையில் வந்து பசுமையான வயல்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. குழந்தைகளுடன் வந்து ஏரியில் வந்து படகு சவாரி செய்ய ஒரு உகந்த இடம் என்று சொன்னால் இந்த இடம்தான். இதனால் தான் வந்து குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து யோசிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஏரிக்கு வாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவதானப்பட்டி சிறுவர் பூங்காவில் இருக்கக்கூடிய ஏரி அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு மட்டும்தான் என்ஜாய் பண்ணக்கூடிய இடமான்னு கேட்டால் இல்லை, குழந்தைகள் மட்டுமின்றி வந்து பெரியவங்களும் வந்து இந்த பூங்கால மற்றும் ஏரிக்கு வந்து வருகை தருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். விடுமுறை நாட்களில் வந்து உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் இந்த இடத்திற்கு வந்து அதிகமாக வருகை தருகிறார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. எப்படி வந்து நாங்கள் செல்வது? இப்போ நாங்கள் இந்த சிறுவர் பூங்கால ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணணும், பிள்ளைங்களை வந்து லீவில் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்களா? கிருஷ்ணகிரிக்கு வந்து அனைத்து முக்கிய நகரங்கள்லேயும் வந்து பேருந்து வசதிகள் இருக்குது. நீங்கள் கிருஷ்ணகிரியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அவதானப்பட்டி சிறுவர் பூங்காவுக்கு நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிறுவர் அவதானப்பட்டி பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். அவதானப்பட்டி சிறுவர் பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.